அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாங்க நம்ம இதுக்கு முன்னாடியே இந்த Kpy Bala அவர்களை பற்றி நம்ம பேசியிருந்தோம் வீடியோவில். இந்த Kpy Bala அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடிய உதவிகள் எல்லாமே ஒரு மோசடி தான். இவர் வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக தான் பண்ணுதாரு. மேலும் இவருக்கு வந்து பணம் வரக்கூடிய வழிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பல என்ஜிஓக்கள் மூலியமாக தான் வந்துருக்குது. இவர் பண்ணக்கூடிய உதவிகள் எதுவுமே பார்த்தீங்கன்னா இவர் கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா சம்பாதிச்ச பணமே கிடையாது அப்படின்னு நம்ம தெரிவிச்சிருந்தோம். அப்பவுமே நிறைய பேர் நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கடிச்சு வச்சிருந்தானுவா, நீயும் பண்ண மாட்டேக்க உதவி பண்ணுறவனும் ஏன்டா அப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணி நிறைய பேர் தெரிவிச்சிருந்தானுவா. ஆனால் இப்போ ரெண்டு மூணு நாளாக சோசியல் மீடியாவில் Kpy Bala பண்ணக்கூடிய உதவிகள் எல்லாமே மோசடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதாரப்பூர்வமாக நிறைய பேர் தெரிவிச்சிருக்காங்க, நிறைய பேர் பேசியிருக்காங்க. இது ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னா ஒரு மக்களுக்கு வந்து பொதுமக்களுக்கு உதவி பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து நேர்மையான வழியில் வந்து பணமாக இருக்கணும். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து முறைகேடாக ப வரக்கூடிய பணமோ அல்லது பல என்ஜிஓக்கள் மூலியமாக வரக்கூடிய பணமாக இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து நம்மளை மாதிரி ஆட்கள் வந்து தடுத்து நிறுத்தி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய கடமை இருக்குது. அதே மாதிரி தான் Kpy Bala அவர்கள் வந்து இந்த என்ஜிஓக்கள் மூலிமா ப ப- பணத்தை வாங்கி ஏழை மக்களுக்கு அப்பாவி கஷ்டப்படக்கூடிய மக்களை வந்து டார்கெட் பண்ணி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உதவி அப்படிங்கிற பேரில் இவரும் பப்ளிசிட்டி அடைஞ்சுக்கிட்டாரு. நாளடைவில் இதே பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா நம்ம அ- அரசுக்கு எதிராகவும் நாட்டுக்கு எதிராகவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சு சதி வலை பின்னதுக்கான அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு உதாரணமாக நான் நேபாளத்தில் சொல்லலாம். நேபாளத்தில் இதே மாதிரி தான் சாதாரணமான ஒரு ஆள் யூடியூப்பில் வந்து சோசியல் மீடியா வீடியோ போட்டிருந்த ஆள் திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரபலமாகி திடீர்னு மக்களை ஒருங்கிணைச்சு அந்த ஆட்சிக்கு எதிராகவே பார்த்தீங்கன்னா போராட்டத்தை பண்ணி ஆட்சியே கவுத்து விட்ருக்கானோ. அதே மாதிரி நபர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த கேபி பாலாவும் இவர் இன்றைக்கி வேணால் நான் அரசியலுக்கு வர மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், இதை பண்ண மாட்டேன் சொல்லலாம். ஆனால் நாளடைவில் இந்த ஏழை மக்களோட நன்மதிப்பை பெற்று கொஞ்சம் கொஞ்சமாக இவரே பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் மாதிரி உருவெடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஆட்சிக்கு எதிராகவும் நம்ம அரசுக்கு எதிராகவும் இவர் வந்து போராட்டத்தில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. இவர் எடுத்த படத்துமே உங்களுக்கு சாட்சி தான். இவர் எடுத்தார் காந்தி கண்ணாடி அப்படிங்கிற ஒரு படம் முத முதல்ல ஒரு படம் எடுத்திருக்காரு. அந்த படத்துலேயே மத்திய அரசுக்கும் பார்த்தீங்கன்னா அஹ், மோடியும் பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ண விதமாக அந்த படத்தை அமைச்சு வச்சிருக்காரு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பெரிய அளவு ரோலும் கிடையாது. ஆனால் அப்படி இருந்துமே அந்த படத்தில் மோடியை பிரதமர் மோடி அவர்களை வந்து அவமதிக்க வகையில காட்சிகள் அமைச்சு வச்சிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வ- வரக்கூடிய பணம் எல்லாமே பல என்ஜிஓக்கள் மூலியமாக தான் வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி அதை ஒரு சில நபர்கள் வந்து அவர் கொடுத்த ஆம்புலன்ஸு, ஆட்டோ, பைக் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்பர் எல்லாம் போலியாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டுக்குள்ளது அப்படி இப்படின்னு நிறைய பேர் உண்மையிலேயே தெரிவிச்சிருக்காங்க. இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தான் பொதுமக்களுக்கு வந்து இது, அஹ், விஷயங்களை வந்து தெரியப்படுத்தி மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்த வேணும். ஏன்னா யார் என்ன உதவி பண்ணுறா பார்த்தீங்கன்னா அந்த பணம் எங்கேருந்து வருது, அவரோட நோக்கம் என்ன, மோட்டிவ் என்னன்னு தெரியாமல் நிறைய மக்கள் அப்பாவி ஏழை மக்கள் பார்த்தீங்கன்னா ஏமாந்து போயிட்டுருக்கானோ. அதெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை நம்மளுக்கு இருக்குது. உண்மையிலே பாலா அவர்கள் வந்து Kpy Bala அவர்கள் நேர்மையான வழியில் பணம் சம்பாதிக்காரு அப்படின்னா அவர் வந்து எவ்வளோ வருமானம் ஈட்டுறாரு, எவ்வளோ வருமான வரி தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அவர் தெரியப்படுத்தி அவர் மக்களுக்கு உதவி பண்ணலாம். அதுதான் உண்மையிலே ஒரு சரியாக இருக்குமே தவிர நான் வந்து யார்ட்டையுமே பணம் வாங்கலை, நான் வந்து யாருமே எனக்கு பணம் கொடுக்கல அப்படின்னு அவர் பெருமையாக ஒரு பக்கம் சொன்னாலும், ஆனால் ஒரு ஹாஸ்பிட்டல் வே கட்டுற அளவுக்கு அவருக்கு பணம் எப்படி இருக்குது, எங்கேருந்து வருது? அந்த ஹாஸ்பிட்டல் வந்து இவர் இலவசமாக கட்டி கொடுத்தாலும் அதில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் நர்ஸுக்கெல்லாம் இவருக்கு எப்படி சம்பளம் கொடுப்பாரு? அதுக்கெல்லாம் பணம் எங்கேருந்து வரும்? உண்மையிலே அவ்வளோ பெரிய இவர் என்ன பிஸ்னஸ் மேனாக இல்லை இவர் பேக்ரவுண்ட்லேயே பெரிய ப- பணக்காரனாக இருந்திருக்காரு பின்னாடி. ஆ ஆலம்பட்ட ரஜினி, கமல், விஜய், அஜித் கூட இந்த மாதிரி எதுவுமே எடுக்காத, அதாவது ஒரு சின்ன துறையில் ஒரு சின்ன ரோல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய kpy பாலாக்கு இவ்வளோத்துக்கு பணம் எங்கேருந்து வருதுன்னு பொதுமக்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து கேள்வி எழுப்பணும். மேலும் நீங்கள் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறாங்க அப்படிங்கிறக்காண்டியா அதை வந்து கேள்வி எழுப்பாமல் இருக்கக்கூடாது. இது வந்து பின்னால் நம்ம நாட்டுக்கு இந்திய இறையாண்மைக்கே பார்த்தீங்கன்னா அச்சுறுத்தலாக மாறுவாங்க இந்த kpy Bala மாதிரியான நபர்கள். அதனால் இந்த kpy Bala அவர்களை வந்து நிச்சயமாக அந்த இந்திய அரசாங்கம் தமிழக அரசாங்கம் கண்காணிக்க வேணும். இவருக்கு பணம் எங்கேருந்து வருது அப்படின்னு கண்டுபிடிச்சி நிச்சயமாக பாலாவோட உண்மையான முகத்தை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கடமை நம்ம அரசுக்கு இருக்குது.